ஒரு கருத்து கூட உருப்படியா இல்ல. இத என்னன்னு சொல்றது? சரி, நீங்க எதுவும் சொல்ல வேணாம். இதை என்ன பண்ணலாம்? நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, கிழிக்க போறேன். 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலை. இதை பண்ணிவிட்டு நீங்க பெரிய புடிங்க. இதுல பாகம் 1. சரி, இன்னொன்னு தான் கொண்டு வாங்க. அதுல என்ன முன் வைக்கிறேன் நானும் பாக்குறேன். அதுல என்ன பண்ணிட போறேன்? மறுபடியும் மறுபடியும் அவதூறு தான் பரப்ப போறேன். மறுபடியும் அவதூறு தான் பரப்ப போறேன். வெக்கமா இல்ல இப்படி எல்லாம் ஒரு புத்தகம் போட்டு விற்கிறதுக்கு? ஏண்டா இந்த எறாமிசம் மூஞ்சில போடு. அந்த காணொலியை பார்க்கணும் அப்படின்னா காணொலியோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், சேனலோட இணைப்பையும் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். தொடர்ந்து எனக்கு நீங்க ஆதரவு தரணும். இதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா என்னை வளர்த்தது நீங்க, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது நீங்க, என்னோட வளர்ச்சியில நீங்க தொடர்ந்து துணை நிற்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், சேனலோட லிங்கையும் கொடுத்துருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி.